எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக டிஎன்பிஎஸ்சி பகுதியில் இலக்கண பகுதியில் உள்ள எதிர்ச்சொல் தொடர்ச்சியாக வந்து பார்க்கலாம். பரவி சுருங்கி, பரவி சுருங்கி. களிப்பு துன்பம், களிப்பு எதிர்ச்சொல் துன்பம். பகல் இரவு, பகல் இரவு. கட்டு எதிர்ச்சொல் அவிழ், கட்டு அவிழ். பன்மை ஒருமை, பன்மை ஒருமை. கடினம் எளிது, கடினம் எளிது. நிறைவு குறைவு, நிறைவு குறைவு. ஓங்கும் தாழும், ஓங்கும் எதிர்ச்சொல் தாழும். நாளங்காடி அல்லங்காடி, நாளங்காடி எதிர்ச்சொல் அல்லங்காடி. ஒற்றுமை வேற்றுமை, ஒற்றுமை வேற்றுமை. நோதல் தணிதல், நோதல் தணிதல். ஏற்றம் இரக்கம், ஏற்றம் இரக்கம். நண்பர் பகைவர், நண்பர் பகைவர். எந்தை நுந்தை. நன்று தீது, நன்று எதிர்ச்சொல் தீது. திண்மை மென்மை, திண்மை மென்மை. தொடக்கம் முடிவு, தொடக்கம் எதிர்ச்சொல் முடிவு. தளிர் சருகு, தளிர் சருகு. தனிமை குழு, தனிமை குழு. அடுத்து சுறுசுறுப்பு மடி, சுறுசுறுப்பு மடி. சிறுமை பெருமை, சிறுமை பெருமை. சிற்றாறு பேராறு, சிற்றாறு பேராறு. சோம்பல் சுறுசுறுப்பு, சோம்பல் சுறுசுறுப்பு. சொந்தம் அந்நியம், சொந்தம் அந்நியம். கேளிர் பகைவர், கேளிர் பகைவர். குறுகிய அகன்ற, குறுகிய அகன்ற. கொள் கொடு, கொள் கொடு. கொடுமை செம்மை, கொடுமை செம்மை. நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறோம் நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய நோட்டிஃபிகேஷன் தொடர்ச்சியாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நாளை சந்திக்கலாம். நன்றி.